அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 87, செய்யுள் 85. கள்ளாமை வேண்டும் கடிய வருதலால் தள்ளாமை வேண்டும் தகுதியுடையன நல்லாமை வேண்டும் சிறியரோடு யார் மாட்டும் கொள்ளாமை வேண்டும் பகை. இதன் பொருள் என்னவென்றால், பெரிய துன்பத்திற்கு காரணமாக திருடுவது இருப்பதனால் திருடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும். தள்ளாமை வேண்டும் என்றால் ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும். நம்முடைய தகுதிக்கு தகுந்தவாறு இருக்கக்கூடிய ஒருவர் மட்டும்தான் பழக வேண்டுமே தவிர, நம்முடைய தகுதிக்கு குறைவாகவோ அல்லது நமக்கு எதிராகவோ நம்மை விரும்பாதவராகவோ இருக்கக்கூடிய சிற்றினத்தாரோடு சேராமை வேண்டும் என்று சொல்கிறார். மட்டுமில்ல, யார் கூடயும் பகையை பாராட்டக்கூடாது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். திருடு என்பது பார்ப்பதற்கு எளிமையாகவும் திருடினால் நன்றாக இருப்பது போல தோன்றினாலும் பின்னர் அது மிகப்பெரிய துன்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே திருடை தவிர்க்க வேண்டும், திருடுகிற பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். ஒழுக்கம் என்பது எப்போதும் ஒரு மனிதனால் ஓம்பப்பட வேண்டும் என்பதனால் ஒழுக்கத்தை தள்ளாமல் இருக்க வேண்டும், ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். நமக்கு சரிசமமாக அல்லது நம்மை விட மேலானவர்களோடு தான் உறவு பாராட்டி நட்பு கொள்ள வேண்டுமே அல்லாமல், நம்மை விட அறிவியல் சிறந்தவர்களாக இல்லாமல், நம்முடைய தகுதி என்று சொன்னால் நமக்கு ஏற்றவாறு இல்லாமல் நம்மை விரும்பாதவர்களால் கூட பழகக்கூடாது. இது எல்லாவற்றிலும் விட யார் கூடயும் பகை கொள்ளக்கூடாது என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். கள்ளாமை வேண்டும் கடிய வருதலால் தள்ளாமை வேண்டும் தகுதியுடையன நல்லாமை வேண்டும் சிறியாரோடு யார் மாட்டும் கொள்ளாமை வேண்டும் பகை. நன்றி, வணக்கம்.